மக்களாட்சியில் எது வேணாலும் நடக்கலான்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஒரு போன ஒரு 40-50 வருஷமா நம்ம பார்க்கும்போது திடீர் திடீர்னு அரசியல் மாற்றங்கள், அரசியல் திருப்பங்கள் பல நாடுகளில் வருது. நம்ம இந்தியாவிலே பார்த்துருக்குறோம். அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது. தமிழ்நாட்டில் அது மாதிரி என்னன்னு பார்ப்போமா? எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 தலைவர்கள் இவங்களுக்குள்ள யாருனாலும் வரலாம். இது இல்லாமல் நான் 1-2 பேர் இருக்காங்க. என்ன சார் புதுசாக ஒரு கதையை கிளப்புறீங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? ஸ்டாலின் அவர் ஏற்கனவே முன்னாள் முதலமைச்சராக இருக்கிறனால அவர் வந்து கொளத்தூரோ இல்லை ஏதோ ஒரு தொகுதியில் நின்று அவர் ஜெயிச்சு வந்துருவாருன்னு எல்லாரோட சிந்தனை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவரோட மகன். எப்படா ஸ்டாலின் இருக்கும் உதயநிதி ஸ்டாலின் வருவாரான்னு பார்க்குறீங்களா? நான் சொன்ன மாதிரி அரசியலில் எதுனாலும் நடக்கலாங்க. திடீர்னு கொளத்தூர்ல யாரோ ஒரு புதுசாக ஒரு ஆள் வந்து ஸ்டாலினை தோக்கடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ என்ன பண்ணுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக அவர் தோத்துட்டாருக்கு வந்து விலகிடுவார். ஒரு மொதல் 6 மாதத்துக்காவது உடனே வந்து யாரையாவது முதல்வர் போடணும். ஜெயலலிதாக்கு அப்புறம் ஓபிஎஸ், இபிஎஸ் இவங்கெல்லாம் முதல்வர் வருவாங்களா பார்த்தோமா? அதே மாதிரி பிரைம் மினிஸ்டர் பிரதமருக்கு வந்து காமராஜர் வருவார்னு எதிர்பார்த்துட்டு இருந்த காலகட்டத்தில் தேவகவுடா ஒரு 13 நாளும் அவர் பிரைம் மினிஸ்டர். அது மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலே ஒரு புதுமை வர வாய்ப்புகள் இருக்கும். ஸோ ஸ்டாலின் எப்போ ஒரு முதல்வர் ஆக வாய்ப்பு இல்லைன்னா, அரசியலில் முழு மெஜாரிட்டி இல்லைன்னு வச்சுக்கோ, கட்டாயம் அவருக்கு அடுத்த கட்சி தான் வரும். அப்போ அந்த மாதிரி சூழ்நிலையில் அவர் வரமாட்டார். இல்லை முழு மெஜாரிட்டி இருக்கும்போது முழு மெஜாரிட்டி இருக்கும்போது ஸ்டாலின் ஏதோ ஒரு காரணத்தில் தோல்வி அடைஞ்சிட்டாரு, இல்லாட்டி எலெக்ஷனுக்கு அவரால் பங்கேற்க முடியல, ஏதோ ஒரு காரணம் அப்படி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கட்டாயம் வந்து அவர் ஆக மாட்டார், உதயநிதி ஸ்டாலின் வருவார். குடும்ப அரசியல் அப்படின்னு நினைச்சிட்டு உதயநிதி ஸ்டாலினையும் தோக்கடிச்சிட்டு ஸ்டாலினையும் விட்டு உதயநிதி ஸ்டாலினை விட்டுட்டு திமுக வேற யாராவது வருவாங்கன்னு பார்த்தா திடீர்னு எங்கிறது கனிமொழி முளைப்பாங்களோன்னு தோணுது. ஆனால் அவங்க ஒரு எம்பி, ஸோ எம்எல்ஏ எலெக்ஷன் நிற்க போகிறது கிடையாது. இருந்தாலும் அவங்களையும் ஒரு லிஸ்ட்டில் வச்சுக்கலாம். ஏதோ ஒரு காரணத்தில் எம்பியை விலகிட்டு அவங்க பாட்டுக்கு ஒரு இடத்துல நின்று ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இவங்க ஸ்டாலினோ உதயநிதி ஸ்டாலினோ தோத்துட்டா நம்ம குடும்பத்துக்குள்ளே யாராவது இருக்கணும் அப்படின்னு நினச்சி கனிமொழி வரத்துக்குள்ள வாய்ப்புகள் இருக்கும். இல்லைன்னா திடீர்னு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இவங்கெல்லாம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக திமுக குடும்பத்துக்குள்ள ஒரு சூழ்ச்சி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ஒரு கற்பனை சிந்தனை தான் இது. துக்ளக் இருந்திருந்தான்னு வச்சுக்கோங்க, ஒரு நல்ல அழகாக ஒரு விமர்சனம் பண்ணி போட்டிருப்பாரு. அப்புறம் எதிர்கட்சி தலைவராக இப்போ இருக்கிற எடப்பாடி அண்ணன், அவர் நல்ல சிறப்பாக வேலை பார்த்துட்டு இருக்கிறார். அவர் வந்து கட்டாயம் வந்து ஒரு மெஜாரிட்டி வருங்கிற சிந்தனையில் இருக்காரு. விஜய் நம்மளோட சேர்ந்துருவாருங்கிற சிந்தனையில இருக்காரு. இன்னும் வந்தா சீமான் கூட சேர்ந்துருவாருங்கிற சிந்தனையில இருக்கிறாரு. பட் ஏதோ ஒரு காரணத்தினால அவர் தோல்வி அடைஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, அதிமுகல அடுத்த தலைவர் யாருன்னு பார்ப்பாங்க. அதிமுகல இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்ச அடுத்த தலைவர் வந்து செங்கோட்டையன் தான் இருப்பாரு. ஆனா அடுத்த தலைவருக்கு போட்டி போடுறதுக்கு ஒரு 5-6 பேர் இருப்பாங்க. ஸோ அவங்கள யார் வேணாலும் வரலாம். பட் இருந்தாலும் வந்தா இவங்க 5 நாள், அவங்க 10 நாள், இவங்க 5 நாள், அந்த மாதிரி உள்ள சூழ்நிலை இருக்க வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் என்ன இருக்கும், அமித்ஷா அங்கேருந்து கடகடன்னு வந்துட்டு நீங்கள் எல்லாம் வேணாப்பா, BJP உள்ள வரட்டும் அப்படின்னு அண்ணாமலை முதல்வர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அண்ணாமலை முதல்வர் ஆகிறதுக்கு அவர் அண்ணன் எம்எல்ஏ ஆயிருக்கணும். ஸோ முடிஞ்சளவு அவர் ஜெயிச்சிருவார்னு நினைக்கிறேன். ஜெயிச்சிட்டாரு வச்சுக்கோங்க, அவர் எம்எல்ஏ ஆக்கிறதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்கு. அவரை வந்து நயினார் நாகேந்திரன் வந்து ஏத்துக்கலாம் இல்லை, ஏதோ ஒரு காரணத்தினால BJP கேண்டிடேட் தான் இருக்கணும், பாரதிய ஜனதா மாநில தலைவர் தான் இருக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா நயினார் நாகேந்திரன் இடத்துல வருவாங்க. ஸோ பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து வருதுன்னா இவங்க 2 பேர் தான் இருக்கும். மற்றபடி தமிழிசை மேடமோ இல்லை வானதி ஸ்ரீனிவாசனோ வர்றதுக்கு வாய்ப்புகள் கம்மி தான். அவங்க எல்லாருமே தோல்வி அடைஞ்சிட்டாங்கன்னா வானதி ஸ்ரீனிவாசனா இல்லை தமிழிசையா அப்படிங்கிற போட்டி வரும். தமிழிசை எம்எல்ஏக்கு நிற்பாங்களாங்கிற ஒரு சிந்தனை வரும். ஏன்னா அவங்க எப்போ பார்த்தாலும் எம்பிக்கு நின்று நின்று தான் பழகியிருக்காங்க. இருந்தாலும் தமிழ்நாட்டு மேலே அவங்களுக்கு ஒரு தனி அக்கறை இருக்கும். இந்த எலெக்ஷனில் நம்ம நிற்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் சீட்டு வாங்கினாலும் வாங்குவாங்க. நிற்கிற தொகுதி பொறுத்தா இருக்கும். ஏன்னா எலெக்ஷனில் வந்து அவங்க நிற்கிற தொகுதியில் எதிர்கட்சி யார் இருக்கிறான்னு பார்ப்பாங்க. இதை இப்போ உதாரணத்துக்கு போனதில் ட்ரிப்ளிகேனில் குஷ்பு நிற்கிறதா பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. எப்படியோ என்னமோ சூழ்ச்சி பண்ணி உதயநிதியை உள்ளே கொடுத்தாங்க. அவருக்கு அப்போசிஷனே இல்லாமல் அவர் அப்படியே ஜெயிச்ச மாதிரி கொண்டு போனாங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ள சூழ்ச்சிகள் நிறைய நடக்கும் தமிழ்நாட்டில். ஸோ இவங்க எல்லாரும் பட்டியலிட்டு போட்டால் இவங்க எல்லாரும் இல்லையா, திடீர்னு என்ன பண்ணலாம், நம்ம புது தலைவர் தளபதி விஜய் அவர் மாத்திரம் ஜெயிச்சிருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு கற்பனையில் அவர் மாத்திரம் அவங்களுக்கு தாவாக்காலம் ஜெயிச்சிருக்கிறாங்க. திமுக என்டிஏக்கும் அவ்வளோ ஒரு வித்தியாசம் இல்லை. ஏதோ ஒருத்தர் வந்தாருன்னா அவங்க வந்து மெஜாரிட்டி காமிக்கிற மாதிரி சூழ்நிலை. 118 இருக்கணும். அந்த ஒருத்தர் யார் பக்கம் வராங்களோ அவங்க தான் மெஜாரிட்டி அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. சீமானுக்கு ஒரு 5 சீட் இருக்கிற திமுக இல்லைன்னா இந்த ஒரு ஒன்று வர்றதுக்கு விஜய்க்கு வந்து ஒரு 500 கோடி 1000 கோடியோ கொடுத்தா அவர் வந்து எனக்கு 500 கோடி 1000 கோடியெல்லாம் வேண்டாம், எனக்கு முதல்வர் போஸ்ட் வேணும்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் திமுகவுக்கு விட்டு கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக அவர் முதல்வர் ஆகிறதுக்குள்ள வாய்ப்பு இருக்கும். வேற யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம சீமான் அண்ணன் அவர் ரொம்ப நாளா முதல்வர் முதல்வர் சொல்லிட்டு இருக்கிறார். இதே விஜய் கதை தான், ஒரே ஒரு சீட் அவர் ஜெயிச்சிருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஆள் இருந்தாதான் அவங்க முதல்வர் ஆக முடியும்னா அது வந்து சீமான் அண்ணனுக்கு வரதுக்குள்ள வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ரேர் தான். Statistically it's not possible, but still நம்மளோட ஹிஸ்டரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. தேவகவுடா பிரதமராக இருக்கும்போது ஏன் நம்ம சீமான் முதல்வர் ஆகக்கூடாதா என்ன? ஒரு நாள் முதல்வர்னாலும் அவர் முதல்வர் ஆகிறதுக்குள்ள வாய்ப்புகள் இந்த 2026 இருக்கு. அதுக்கடுத்து அன்புமணி ராமதாஸ் இதெல்லாம் வந்து வர்றதுக்கு சில வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா இந்த எலெக்ஷன்ல அவங்க ஜெயிப்பாங்களானே தெரியல. அவங்களுக்குள்ளேயே ஒரு சிக்கல் போட்டிகள் இருக்கு. சீட்டு வந்தாலே போதும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில தான் இருப்பாங்கன்னு என்னோட சிந்தனையா இருக்கு. இது இல்லாம திடீர்னு சுயேட்சையா யாராவது நின்று வந்து அவங்களும் இந்த மாதிரி ஒரே ஒரு ஆள் ஜெயிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, என் பக்கம் வந்தீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து ஒரு நல்ல பதவி தரேன் அப்படின்வாங்க. அவரும் வந்து ரொம்ப பிஸ்னஸ் இதோட எனக்கு முதல்வர் போஸ்ட் கொடுங்க அப்படின்னு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, கட்டாயம் வந்து அவர் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு கற்பனை உலகம் தான், இருந்தாலும் மக்களாட்சியே ஒரு கற்பனை தான். இது இல்லாமல் நீங்க கேட்கலாம், சிபிஐல சண்முகம், திருமாவளவன், ஜான் பாண்டியன், வைகோ இந்த மாதிரி இவங்கெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னு எல்லாருமே முதல்வர் ஆகிறதுக்கு 0.1% possibilities are there. Still statistically these are possibilities. Political சயின்ஸ்ல முக்கியமாக சொல்லிக் கொடுப்பாங்க. இதெல்லாம் ஒரு செஸ் போர்டு மாதிரி தான், சூழ்ச்சி தான். யார் வேணாலும் அந்த இடத்துல ராஜா வார வாய்ப்புகள் செஸ் போர்டில் எப்படி இருக்குதோ அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் இந்த ஒரு மாற்றத்தை 2026 வருமா என்று பொறுத்திருந்து தான் பார்ப்போம். ஏன் நீங்களும் முதல்வராக வாய்ப்பு இருக்கு, சுயேட்சை நிற்கிறதுக்கு முன்னுக்கு வாங்க. வாழ்க பாரதம், வளர்க இளைஞர் சமுதாயம்.